தமிழ் சொல் விளக்கம் என்னும் புத்தகத்திலிருந்து இன்று இணைமொழி சொற்கள் இணைமொழி சொற்கள் வந்து நம்ம பார்த்துடலாம். இணைமொழி சொற்கள். சிறுவர் கூட்டல் தாய் சிறுவர் தாய், சிறுவர் கூட்டல் தாய் சிறுவர் தாய், அவர் கூட்டல் தலை அவர் தலை, அவர் கூட்டல் தலை அவர் தலை, அகமும் புறமும், அகமும் புறமும், அகலாமல் அணுகாமல், அகலாமல் அணுகாமல், அடியும் நுனியும், அடியும் நுனியும், அடுப்பும் துடுப்பும், அடுப்பும் துடுப்பும், அருமை பெருமை, அருமை பெருமை, அல்லும் பகலும், அல்லும் பகலும், அறம் மரம், அறம் மரம், அன்றிலும் பேடும், அன்றிலும் பேடும், அன்றும் இன்றும், அன்றும் இன்றும், ஆக்கமும் கேடும், ஆக்கமும் கேடும், ஆங்காலம் போங்காலம், ஆங்காலம் போங்காலம், ஆடல் பாடல், ஆடல் பாடல், ஆண்டான் அடிமை, ஆண்டான் அடிமை, ஆய்ந்து ஓய்ந்து, ஆய்ந்து ஓய்ந்து, இகல் புகழ், இகல் புகழ், இம்மை மறுமை, இம்மை மறுமை, இயலும் செயலும், இயலும் செயலும், இயற்கையும் செயற்கையும், இயற்கையும் செயற்கையும், இளைத்து களைத்து, இளைத்து களைத்து, இறங்கும் பொழுது ஏறும் பொழுது, இறங்கும் பொழுது ஏறு பொழுது, இன்ப துன்பம், இன்ப துன்பம், ஈடும் எடுப்பும், ஈடும் எடுப்பும், உடை நடை, உடை நடை, உயர்வு தாழ்வு, உயர்வு தாழ்வு, உயிரும் உடலும், உயிரும் உடலும், உருட்டும் புரட்டும், உருட்டும் புரட்டும், உருண்டு திரண்டு, உருண்டு திரண்டு, உருவும் திருவும், உருவும் திருவும், உள்ளது உரியது, உள்ளது உரியது, உள்ளதும் இல்லதும், உள்ளதும் இல்லதும், உள்ளும் புறமும், உள்ளும் புறமும், உறவார் உறவினர், உற்றார் உறவினர், உற்றார் உறவினர், உற்றார் உறவினர், ஊரும் பேரும், ஊரும் பேரும், எடுப்பாரும் பிடிப்பாரும், எடுப்பாரும் பிடிப்பாரும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எருங்கு குருத்தும், எருக்கும் குருத்தும், எருக்கும் குருத்தும், எலும்பும் தோலும், எலும்பும் தோலும், ஏழை எளியவர், ஏழை எளியவர், ஏற்றடி இறக்கடி, ஏற்றடி இறக்கடி, ஒட்டி உலர்ந்து, ஒட்டி உலர்ந்து, ஒப்பாரும் மிக்காரும், ஒப்பாரும் மிக்காரும், ஒப்பு உயர்வு, ஒப்பு உயர்வு, கட்டை நெட்டை, கட்டை நெட்டை, கண்டது கேட்டது, கண்டது கேட்டது, கண்டு முட்டு கேட்டு முட்டு, கண்டு முட்டு கேட்டு முட்டு, கண்ணீரும் கம்பளையும், கண்ணீரும் கம்பளையும், கப்பும் கவரும், கப்பும் கவரும், கப்பும் கவரும், கல்லும் கரம்பும், கல்லும் கரம்பும், கல்வி கேள்வி, கல்வி கேள்வி, கற்பும் பொறுப்பும், கற்பும் பொறுப்பும், கனவோ நனவோ, கனவோ நனவோ, காவலரும் ஏவலரும், காவலரும் ஏவலரும், காவலரும் பாவலரும், காவலரும் பாவலரும், காலை மாலை, காலை மாலை, கீழும் மேலும், கீழும் மேலும், குடியும் தடியும், குடியும் தடியும், குணம் குறி, குணம் குறி, குலமும் குணமும், குலமும் குணமும், குறைவு நிறைவு, குறைவு நிறைவு, குற்றுயிரும் கொலையுயிரும், குற்றுயிரும் கொலையுயிரும், கேளும் கிளையும், கேளும் கிளையும், கையும் கையும் மெய்யும், கையும் மெய்யும், கொட்டு முழக்கு, கொட்டு முழக்கு, கொண்டு கூட்டு, கொண்டு கூட்டு, கொத்தடிமை குடியுடி குடியு குடியடிமை, கொத்தடிமை குடியடிமை, கொப்பும் குலையும், கொப்பும் குலையும், கொலையும் புனைலை புலையும், கொலையும் புலையும், சட்டி பானை, சட்டி பானை, சந்தி சதுக்கம், சந்தி சதுக்கம், சாக்கு போக்கு, சாக்கு போக்கு, சாவா மூவா, சாவா மூவா, சீராட்டி பாராட்டி, சீராட்டி பாராட்டி, சீரும் சிறப்பும், சீரும் சிறப்பும், சீறி சினந்து, சீறி சினந்து, சுற்றும் முற்றும், சுற்றும் முற்றும், சொல்லும் பொருளும், சொல்லும் பொருளும், ஞாயிறும் திங்களும், ஞாயிறும் திங்களும், தடுத்து மடுத்து, தடுத்து மடுத்து, தடை விடை தடை விடை. தப்பும் தவறும் தப்பும் தவறும். தாயும் சேயும் தாயும் சேயும். தும்பு தூசு தும்பு தூசு. தோட்டம் துறவு தோட்டம் துறவு. தோலும் எலும்பும் தோலும் எலும்பும். நகமும் சதையும் நகமும் சதையும். நகை நட்டு நகை நட்டு. நயமும் பயமும் நயமும் பயமும். நரை திரை நரை திரை. நலம் பொலம் நலம் பொலம். நல்லார் பொல்லார் நல்லார் பொல்லார். நன்மை தீமை நன்மை தீமை. நாடு நகர் நாடு நகர். நாயும் பேயும் நாயும் பேயும். நாளும் கிழமையும் நாளும் கிழமையும். நாடு கோளும் நாடும் கோளும். நிறந்து நிறந்து கலந்து நிறந்து கலந்து. நுங்கும் நுரையும் நுங்கும் நுரையும். நைந்து பீய்ந்து நைந்து பீய்ந்து. நொண்டி சண்டி நொண்டி சண்டி. நோய் நொம்பலம் நோய் நொம்பலம். நோவு நொடி நோவு நொடி. படியாதார் பண்டிதர் படியாதார் பண்டிதர் படியாதார் பண்டிதர். பட்டி தொட்டி பட்டி தொட்டி. பண்ணும் இசையும் பண்ணும் இசையும் பண்ணும் இசையும். பயிர் பச்சை பயிர் பச்சை. பருந்தும் நிழலும் பருந்தும் நிழலும். பழக்க வழக்கம் பழக்க வழக்கம். பாலும் தேனும் பாலும் தேனும். பாவமும் பழியும் பாவமும் பழியும். பேரும் புகழும் பேரும் புகழும். பொய்யும் புலையும் பொய்யும் புலையும். பொய்யும் புனை சுருட்டும் பொய்யும் புனை சுருட்டும். பொய்யும் வலும் வலுவும் பொய்யும் வலுவும். போக்கு புகழ் போக்கு புகழ். போக்கும் வரவும் போக்கும் வரவும். போற்றி புகழ்ந்து போற்றி புகழ்ந்து. மணியும் ஒளியும் மணியும் ஒளியும். மண்ணும் விண்ணும் மண்ணும் விண்ணும். மண் மனை மண் மனை. மந்திர தந்திரம் மந்திர தந்திரம். மப்பு மந்தாரம் மப்பு மந்தாரம். மயக்கம் தியக்கம் மயக்கம் தியக்கம். மலரும் மனமும் மலரும் மனமும். மலைக்கும் மடுவுக்கும் மலைக்கும் மடுவுக்கும். முட்டி மோதி முட்டி மோதி. முற்ற முடிய முற்ற முடிய. மேடு பள்ளம் மேடு பள்ளம். யாழும் குழலும் யாழும் குழலும். வற்றி வறண்டு வற்றி வறண்டு. வாடி வதங்கி வாடி வதங்கி. வாய்க்கால் வரப்பு வாய்க்கால் வரப்பு. வாழ்வு தாழ்வு வாழ்வு தாழ்வு. வானகமும் வையகமும் வானகமும் வையகமும். விதி விலக்கு விதி விலக்கு. விருப்பு வெறுப்பு விருப்பு வெறுப்பு. வினா விடை வினா விடை. வீடும் விளக்கும் வீடும் விளக்கும். வேரும் தூரும் வேரும் தூரும். ஸோ இதோட வந்து இணைமொழி சொற்கள் இணைமொழி சொற்கள் இந்த தமிழ்ச்சொல் வளம் அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து நம்ம பார்த்தாச்சு. Thank you.